الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم وحب أهل بيته وتلاوة القرآن أو قراءة القرآن، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, திண்ணையில் அமர்ந்திருந்தவனுக்கு திடீரென வந்ததாம் கல்யாணம் என்று தமிழிலே சொல்லப்படுகிற பழமொழி போல ஒரு மூலையில் அமர்ந்திருந்தவனை திடீரென்று சிற்றுரை ஆற்றுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறேன். எப்போதுமே வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே நான் ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையில சில இடங்களில் பயான் செய்வதற்கு மிக ஆர்வமாக இருக்கும். நான் சென்ற முறை பேசிய போதும் இதை நான் சொன்னேன். அந்த அளவில் அல்லாஹ் தாலா எனக்கும் புனிதமான இந்த சபையில் பேச வாய்ப்பு கொடுத்ததற்கு அவனுக்கும் இந்த நிர்வாகத்தாருக்கும் இமாம்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மாணவர்களுடைய பல்சுவை நிகழ்ச்சிகள் முடிந்திருக்கின்றன. பல மாணவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கங்களை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் பல்வேறு கோணங்களில் பல தலைப்புகளில் பேசினார்கள். அந்த மாணவர்களில் இறுதி பேச்சாளராய் நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இங்கே நடந்த இந்த நிகழ்ச்சியிலிருந்து சில விஷயங்களை மட்டும் நாம் கொஞ்சம் அலசி பார்ப்போம். இங்கே குழந்தைகள் மிக அற்புதமாக வளர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பேசிய பேச்சுக்களிலிருந்தும், அவர்கள் பள்ளியிலே அமர்ந்து இபாதத்துகளும் மற்றவர்களின் பேச்சை கேட்பதிலிருந்தும் அவர்கள் வெளிப்படுத்திய எல்லா நிகழ்ச்சிகளிலிருந்தும் நாம் புரிய முடிகிறது. இரண்டாவது, அவர்கள் நாவிலிருந்து வெளிவந்த பேச்சுக்கள் அனைத்தும் முஹம்மத். அவர்கள் எடுத்த எல்லா தலைப்பிற்கும் ஒரு பொது தலைப்பு வைத்தால் அது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது போதாது என்று காலையில் கூட இல்லை, மதியம் மக்தூமி ஹஸ்ரத் அவர்கள் போன் பேசும் பொழுது லட்சக்கணக்கான சலவாத் அர்ப்பணிப்பு மஜ்லிஸ் என்று சொன்னார்கள். நிகழ்ச்சி ஆரம்பித்த போது 33 லட்சம் ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். இரண்டாம் அமர்வு வந்து அமர்ந்த போது 46 லட்சம் ஆகிவிட்டது என்று சொன்னார். தங்கம் விலை மாதிரி லட்சக்கணக்கில் சலவாத்துகளுடைய எண்ணிக்கையும் ஓதப்பட்டிருக்கக்கூடிய திருக்குர்ஆன் ஷரீஃபுகளுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து போவது உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சியான செய்தி. இங்கு மட்டுமல்ல, சென்ற சனிக்கிழமை சுல்தானியா நிஸ்வானில் ஏற்பாடு செய்யப்பட்ட மீலாது விழாவிலும் சுமார் 5.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட சலவாத்துகளும் பல குர்ஆன்களும் அர்ப்பணிப்பு செய்யப்பட்டன. நேற்றைக்கு முன்தினம் திங்கட்கிழமை அபூபக்கர் சித்திக் ஹமீதி ஹசரத் அவர்கள் நடத்தக்கூடிய மிஃப்தாஹுல் உலூம் மதரசாவிலும் பல லட்சம் சலவாத்துகள் அர்ப்பணம் செய்யப்பட்டன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தேவை இந்த நவீன உலகத்திற்கு எத்தகைய அவசியமானது என்பதை இந்த சபை உணர்த்துவதாக நாம் புரிய வேண்டும். ஏனென்றால் கண்மணி நாயகத்தின் மீது இவ்வளவு தீராத காதல் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழுகிறோம் என்பது நமது உள்ளத்தை மகிழ்ச்சியால் ஒருபுறம் நிரப்பினாலும், இன்னொரு புறம் முஸ்லிம்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. நான் சில உதாரணங்களை சொல்லுகிறேன். பல உதாரணங்கள் உங்களுடைய உள்ளத்திற்குள் தானாக எழும். பல ஆண்டுகளாக இஸ்ரேல் பலஸ்தீனுக்கு மத்தியில் யுத்தம் நடைபெற்று வருவதை நாம் அறிவோம். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக உக்ரைன் ரஷ்யா போர் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த வாரத்தில் இஸ்ரேல், லெபனான், ஈரான் சண்டை இப்பொழுது உச்சத்தை தொட்டிருப்பதையும், மூன்றாவது உலக போருக்கு அது வித்திடுமா என்று எல்லோரும் விவாதம் வைத்து பேசுகிற அளவிற்கும் நிலைமை ஒருபுறம் மோசமாகி வருகிறது. ஒரு 1400 ஆண்டு கால உலக பயணத்தை நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் பொருளாதாரம், தொழில்நுட்பம், வசதி வாய்ப்பு, தொலைத்தொடர்பு எல்லாம் குறைந்திருந்தது. ஒழுக்கமும் மன நிம்மதியும் குடும்ப கட்டமைப்பும் நன்றாக இருந்தது. இந்த உலகம் செல்லுகிற பாதை படுவேகமாக தொலைத்தொடர்பையும் நாகரிகத்தையும் வசதி வாய்ப்பையும் ஆடம்பரத்தையும் அதிகமாக்கி அதிகமாக்கி இன்றைக்கு தனிமனித ஒழுக்கமும் குடும்ப கட்டமைப்பும் நாகரிகமும், எது உண்மை நாகரிகமோ அதுவும் குறைந்து கொண்டே செல்வதை நாம் பார்க்கிறோம். ஏதாவது ஒரு சாங்கியம் நாம் செய்கிற போது 20வது நூற்றாண்டிலுமா இதுவெல்லாம் கடைபிடிக்கிறீர்கள் என்று இழிவாக கேட்கிறவர்கள் ஒருவர் ஒருவர் தன் நாட்டிற்காக, காசு பணத்திற்காக தன் ஈகோவை விட்டுக் கொடுக்காமல் அடித்துக் கொண்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உலகம் காரி துப்புவதற்கு தயாராக இல்லை. எல்லா இடங்களிலும் பலிகடாவாக முஸ்லிம்கள் ஆக்கப்படுவது போல் இங்கேயும் ஆக்கப்படுகிறார். இஸ்ரேல் லெபனானின் மீது தாக்குதல் நடத்துகிறது. ஹசன் நஸ்ருல்லா ஷஹீதாகிறார். பதிலுக்கு ஈரான் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துகிறது. இதுவரை இந்த உலகம் நடுநிலையோடு அமைதியாக இருந்த உலகம் ஈரான் திருப்பி தாக்குகிற போது கடந்த ஒரு வருடமாக இருந்த அமைதியை சீர்குலைக்கும் விதமாக ஈரான் தாக்குதல் நடத்துகிறது என்று அவர்கள் செய்தி வெளியிடுகிறார்கள். என்றால் எல்லா பிரச்சனைகளிலேயும் முஸ்லிம்கள் குறிவைக்கப்படுவது என்பது இது சமீபத்திய கால நடைமுறை அல்ல, பெருமானாரின் காலத்திலிருந்தே நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஒருபுறம் பெருமானாரின் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சியான மஜ்லிசுகளிலே நாம் அமர்ந்து முஸ்லிம்களை, இஸ்லாத்தை நல் முகத்தோடு வெளியில் உள்ள மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இன்னொரு புறம் ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு முஸ்லிம் சண்டையிட்டால் அல்லது இறந்து போனாலும் இங்கே உள்ளவர்கள் வலைதளங்களில் எழுதுகிற பதிவுகளில் பெரும்பாலானவற்றை நீங்கள் பார்த்தால் முஸ்லிம்களை பிடித்தால் இஸ்லாம் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடங்களிலேயே இப்படித்தான் என்று எழுதுகிறார். இது ஒரு புறம் நாம எதிர்கொள்ளக்கூடிய சவால்ல ஒண்ணு. இன்னொன்னு, ஹசரத் அவர்கள் விரிவாக சொன்னது போல, நிகழ்த்தப்பட்ட நாடகம் நமக்கு தெளிவாக உணர்த்துவது போல, சமீப காலங்களில் போதைப் பொருட்கள் கடத்தலில் முஸ்லிம் இளைஞர்களின் பங்கு அதிகரித்திருக்கிறது. சென்ற மாதம் வந்த பிரபலமான வழக்கை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கல்லூரி ஹாஸ்டலிலேயே கிலோ கணக்கில் சேர்த்து வைக்கப்பட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டு 4 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் அதில் இருக்கிறார்.
அதே கடந்த மாதம் ஒரு செய்தி, இரவின் பின்னேரத்தில் ஒரு இளைஞன் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போகிறான். முதலில் இந்த செய்தி மட்டும்தான் நமக்கு தெரிந்தது. 26 வயது கூட இல்லை அந்த இளைஞனுக்கு. இரவின் பின்னேரத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போனான். 26 வயசுல எல்லாம் ஹார்ட் அட்டாக் வரணுமா நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல விசாரணையில் அந்த இரவின் முன்பகுதியில் மது அருந்தி கல்லூரி மாணவி நண்பர்களோடு அவர் ஆட்டம் ஆடி பாரில் சென்று அந்த போதை மிகுதியால் உண்ட உணவு அவர் எடுத்துக்கொள்ளாமல் ஃபுட் பாய்சன் ஆகி மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போனார் என்பது விரிவான செய்தி. இன்னொரு புறம் சென்ற வாரம் கிலோ கணக்கில் ஏர்போர்ட்டிலே தங்கம் கடத்தி வந்த நபர் கைது செய்யப்பட்டார். அவர் பெயரும் முஸ்லிம். இன்னொரு பக்கம் இப்ப வெப்படையிலிருந்து ஒரு கண்டெய்னர் லாரி பிரச்சனை வந்தது. அதுல வந்து 4 பேர் முஸ்லிம். இதுவெல்லாம் நமக்கு சொல்லுகிற தகவல் என்னவென்றால், நாம் ஒழுக்கமாக இருந்தாலும் நாம் நேர்மையானவர்களாக இருந்தாலும் நம்மை சார்ந்து நம் அருகில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் தொலைவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் நேர்மையாக இரையச்சத்தோடு நடந்தால் மாத்திரமே நமது மேல் இருக்கக்கூடிய பழிகளை எல்லாம் தீர்ப்பதற்கு வழி கிடைக்கும். நாம யாரையாவது சீன்றோமா? நம்ம வியாபாரத்தில் எவ்வளவு நேர்மையா இருக்கிறோம்? தமிழகத்தில் உள்ள முஸ்லிம்கள் மற்ற மதத்தில் உள்ள மற்ற சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோடு எவ்வளவு அன்பாக பழகுகிறோம். நம்ம பேர்ல ரிமார்க் நீங்க பெருசா பார்க்க முடியாது. ஏதோ அங்கங்க ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு பார்க்கலாம். ஆனால் இவர்கள் செய்கிற குற்றங்களுக்கும் நாம் குற்றவாளி கொண்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை இங்கு இருக்கிறது. எனவேதான் நான் சொன்னேன், இந்த பிள்ளைகள் பேசிய பேச்சுக்களும் ஓதிய சலவாத்துகளும் இந்த சமுதாயத்தின் இன்னொரு பகுதியினரை சீர்திருத்துவதற்காக வேண்டி உதவும். ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் 100 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று ஒரு அறிஞன் சொன்னார். ஒரு குழந்தை அவனது நாவிலிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பேச்சு வந்துவிட்டால் அடுத்த தலைமுறையில் ஒரு சிறந்த தலைவன் உருவாகிறான் என்பது அர்த்தம். இங்கே இவ்வளவு பேர் பேசினார்கள். இவர்கள் இதே நிலையில் இவர்களுடைய பதின் பருவ வயது வரை தொடர்வார்களேயானால் நாம் கொஞ்சம் உறுதியாக மகிழ்ச்சி கொள்ளலாம். அடுத்த தலைமுறையிலேயும் இந்த மஹல்லாவில் இளைஞர்கள் வழிகெட்டு போவது என்பது இருக்காது என்று நாம் சொல்ல முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்கு இது. என் வார்த்தை, என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்தாலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அது. அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசால், மூன்று பண்புகளின் மீது உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் அதவுபடுத்துங்கள், ஒழுக்கப்படுத்துங்கள். ஹுப்பி நபியிக்கும், உங்கள் நபி மீதான பாசத்தை அவர்களுக்கு ஊட்டுங்கள். முதல்ல அதுதான். இரண்டாவது ஹுப்பி அஹ்லி பைத்திஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களான அஹ்லு பைத்துகளின் நேசத்தை அவர்களுக்கு ஊட்டுங்கள். மூன்றாவது கிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓத வைத்து பழக்குவது மூலமாக அவர்களுக்கு நீங்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். இந்த மூன்றும் நம்மிடம் வந்து விடுமானால் அந்த தலைமுறையை உண்மையில் யாரும் அசைத்து பார்க்க முடியாது. அதற்கு உதாரணமாக ஒரு தலைமுறையை சொல்வதானால் சஹாபாக்களை பெருமானார் பக்குவப்படுத்தியது அப்படித்தான். தொழுகை எப்போது கடமை, நோன்பு எப்போது கடமை, ஜக்காத் எப்போது கடமை, ஃபர்தான கடமைகள் எல்லாம் சஹாபாக்களின் வாழ்வின் கடைசி பகுதியில் தான் கடமையான. பெருமானாரின் நுபுவத்தின் ஆரம்ப 10 ஆண்டு காலத்தில் பெரிதாக அமல்கள் எதுவுமே சஹாபாக்களுக்கு கடமையாகவில்லை. சஹாபாக்கள் பல இடங்களில் துன்புறுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். தொடர்ச்சியாக சஹாபாக்கள் தாக்கப்படுவதும் அச்சுறுத்தப்படுவதும் கொல்லப்படுவதுமான செய்திகள் பெருமானாருக்கு வந்த போதும் பெருமானார் பொறுமை காத்திருங்கள் என்றார்கள். எதிர்த்து நடவடிக்கை எடுக்கல. சரி, என்ன வேலையில இருந்தாங்க? எல்லாரும் தொழுதுகிட்டு இருந்தாங்களா? தொழுகையே கடமையாகல. என்னதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? சஹாபாக்களுடைய மனதை பக்குவப்படுத்தி கொண்டிருந்தார். எதற்கெடுத்தாலும் சண்டை என்கிற சித்தாந்தத்தில் வளர்ந்து வந்தவர்களை எதற்கெடுத்தாலும் மன்னிப்பு, எதற்கெடுத்தாலும் அன்பு, அரவணைப்பு, அனுசரிப்பு என்கிற பாக்கியமிகு சமுதாயமாக மாற்றுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்ட காலம் அது. இந்த மூன்றை கொண்டு தான் அவர்கள் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அந்த மூன்று தான் நமக்கு இன்றைக்கு தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானவர்கள் இல்லை என்று நாம் தொடர்ச்சியாக பேசுகிறோமே, அது எப்படி என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹுப்பி நபியுக்கும், பெருமானாரின் நேசத்தை விதையுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு என்ன அர்த்தம்? யார் பெருமானாரை நேசிக்க ஆரம்பித்து விட்டானோ தனி மனித ஒழுக்கத்தில் அவன் கைதேர்ந்தவனாக ஆகுவான் என்று அர்த்தம். அஹ்லி பைத்திஹி என்று ஏன் சொன்னார்கள்? யார் பெருமானாரின் குடும்பத்தாரை பற்றி அவர்கள் பேசுகிற நபிமொழிகளை பற்றி தெரிந்து கொள்வார்களோ அவன் குடும்ப கட்டமைப்பில் சிறந்தவனாக உருவாகுவான். மூன்றாவதாக கிராஅத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதும் பிள்ளைகளாக உருவாக்குங்கள். இன்றைக்கு ஒரு சமுதாயம் குர்ஆனை ஓதுறதுலாம் கடமை இல்லை, சட்டங்களை படிக்கிறது தான் கடமை, அதனால தமிழ் நமக்கு போதும்.
ஆனா எல்லா இடத்துலையுமே அரபியில அரபிகளுக்கு இறங்கின குர்ஆனையும் ஓதுங்கன்னு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கான விளக்கத்தை கூறுகிற போது, நீங்கள் உங்களை படைத்த ரப்பிடத்தில் பேச ஆசைப்பட்டால் தொழுகையில் சென்று நில்லுங்கள். உங்கள் ரப்பு உங்களிடத்தில் பேச ஆசைப்பட்டால் குர்ஆனை எடுத்து ஓதுங்கள். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் கேட்பீர்கள். அல்லாஹ் சட்டங்களை சொல்லுகிறான், வரலாறுகளை சொல்லுகிறான், உபதேசங்களை சொல்லுகிறான், அன்போடு பல இடங்களில் அழைக்கிறான். யா இபாதி. இல்ல உங்களுக்கு வந்து அல்லாஹ்ட்ட பேசணும்னு ஆசை இருந்தா போய் தொழுகையில் இல்லைங்க. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டு, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே வணங்குகிறோம் என்று நீங்கள் பேசும் ஆசை இருந்தால் தொழுகைக்கு செல்லுங்கள். யார் இந்த மூன்று பண்புகளையும் சரிவர தமது குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டார்களோ அந்த குழந்தையை எப்படிப்பட்ட மொபைல் வந்தாலும் அசைக்க முடியாது. இன்னைக்கு பல இடங்கள்ல நாம பேசும் பொழுது பிள்ளைகளிடத்துல மொபைலை கொடுக்காதீர்கள் என்று பேசுகிறோம் இல்லையா? நாடகம் கூட அந்த கருத்தின் தான் அமைந்திருந்தது. ஆனால் இந்த மூன்று பண்புகளின் மீது குழந்தையை நாம் வளர்த்து விட்டால் இப்பொழுதுள்ள போன்கள் மட்டுமல்ல, இதை விட ஆபாசம் நிறைந்த, ஆபத்து நிறைந்த, எதிர்காலத்தில் வேற ஒரு கட்ஜெட் வந்தாலும் நம்முடைய பிள்ளை கெட்டு போக மாட்டான். அதனால நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் நாம் இறக்க வேண்டிய சரக்குகளை சரியாக கொடுத்து விட்டால் உலகத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு மத்தியில் அவன் வாழ்ந்தாலும் தொடமாட்டான். இந்த நாடகத்திலேயே காட்டினார்கள். முதலில் அவன் வேண்டாம் என்று தான் அந்த இளைஞன் செல்லுகிறான். நண்பர்களுடைய வற்புறுத்துதலால் அந்த போதைக்கு அடிமையாகிறான். இந்த பருவ காலத்தில் 6 முதல் 15 வயது வரை உள்ள இந்த காலகட்டத்தில் பெருமானார் சொன்ன அந்த மூன்று குணங்களை நமது பிள்ளைகளுக்கு வளர்த்து விட்டால் அவர்கள் எப்படிப்பட்ட நண்பர்கள் வந்தாலும் கெடமாட்டார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களை மாற்றி விடுவார்கள். வேணாண்டா, இது ஆபத்து, இது சரியில்லை. மற்ற நண்பர்களையும் சீர்தூக்கி அவர்களை கொண்டு வரக்கூடிய பக்குவத்தை அவர்களுடைய உள்ளத்தில் நம்மால் விதைக்க முடியும். அன்பானவர்களே, பாத்திலுக்கு எவ்வளவு பவர் இருக்கிறதோ ஹக்குக்கும் அவ்வளவு பவர் இருக்கிறது. இன்னமும் சொல்வதானால் பாத்திலுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பவரை விட ஹக்குக்கு அதிக பவரை கொடுத்திருக்கிறான். ஒரு 3 நாட்களுக்கு முன்னால் நடந்த செய்தி. இந்த கோட்டையில ஜம்ஜம் ஹெல்மெட்னு ஒரு கடை வச்சிருக்கிறார் நமது நண்பர் ஒருவர். அவருடைய மகனோட அக்கௌண்ட்டுக்கு திடீர்னு 2 லட்ச ரூபாய் பணம் வந்துருச்சு. எப்படி வந்துச்சுன்னே தெரியல. வந்து சில மாதங்களாவது அவர் கவனிக்கல. கவனித்த உடனே பேங்குக்கு போயிட்டார். போய் இந்த மாதிரி ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, யார் போட்டான்னு தெரியாது. எல்லாம் எடுத்து அவங்க ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு ஒரு அக்கௌண்ட்லேருந்து வந்திருக்குதுன்னு அவங்கள தொடர்பு கொண்டு ஃபோன் பண்ணி கேட்டா, நாங்கள் தான் போட்டோம், நம்பர் மாற்றி போட்டு விட்டோம், இது எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு உடனே இவர் வந்து ஹேண்ட் ஓவர் பண்றார் பணத்தை.
நிறைய செய்தி பேப்பர்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் வந்துச்சு, காட்சி ஊடகங்கள்லையும் வந்துச்சு. அவர் பேர் காசி. நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு முஸ்லிம் தவறு செய்கிற போது இஸ்லாத்தை சாடுகிறவர்கள் ஒரு முஸ்லிம் இது போன்ற நல்ல காரியத்தை செய்யும் போது பாராட்டவும் தவறுவதில்லை, பாராட்டத்தான் செய்கிறார்கள். அந்த ஒரு செயல்பாடு நாம் பேசுகிற பல நூற்றுக்கணக்கான மணி நேர பயான்களுக்கு ஈடானது. நாம பேசுறோம், எவ்வளோ பேசுறோம், எத்தனை மணி நேரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தனை மணி நேரங்கள் நாம் பேசுகிற இந்த பேச்சு எடுபடுவதை விட ஒரே ஒரு கணம் அவர் அந்த பணத்தின் மீது சபலம் கொள்ளாமல் இது உரியவருக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்த போது கிடைத்த நல்ல பெயர் அபரிமிதமானது, பெரியது. ஈரோட்டில ஒரு மாணவன், 8ஆம் வகுப்பு மாணவன் சென்று கொண்டிருக்கும் போது கீழே 50,000 பணம் கிடக்கிறது, எடுத்துக்கொண்டு போய் போலீஸ்ட்ட கொடுத்தான். தமிழக அரசாங்கம் அவார்டு கொடுத்து கௌரவப்படுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் பல இடங்கள்ல அவனுடைய பேட்டியை பார்க்க முடிச்சு. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒரு நற்குணம் ஒரு தலைமுறையவே காப்பாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதற்கு அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறார். அப்படி என்றால் நற்குணங்களை எல்லாம் பரிபூரணப்படுத்த வந்த மகத்தான நற்குணங்களின் மீது அமைந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்களின் வெளிப்பாடுதான் 1400 ஆண்டுகளை கடந்து 200 கோடிகளை கடந்து இன்றைக்கும் சென்று கொண்டிருக்கிறது. எனவே நற்குணம் இல்லாமல், தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நிறைவு பெறாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய பல இயக்கங்கள், அமைப்புகளால் ஒரு ஈரத்தன்மை இல்லாத ஈமான் கொண்ட சமுதாயமாக இங்கு பல பேர் இருக்கிறார்கள். நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை, அதற்கான அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அவரவராக சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி நேசம், நபி குடும்பத்தார் மீதான நேசம், இறை நேசர்களின் மீதான நேசம் இல்லாத அமல்கள் வறட்டு அமல்கள் தான். அது வறட்டு ஈமான் தான். தொடர்ந்து தொழக்கூடியவராக அவர் இருக்கலாம், எந்த பலனும் தராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த மூன்று நற்பண்புகள் மீது நமது குழந்தைகளை வளர்த்தெடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அத்தகு வாய்ப்பை அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்வினுடைய இறுதிக்கு நாம் வந்துவிட்டோம். இப்போது மொத்தம் எவ்வளோ? இன்ஷா அல்லாஹ்.